திமுக வழக்கறிஞர் அணி நிர்வாகி ரவுடியை வைத்து ஜவுளி கடைக்காரரை மிரட்டுவதாக பரபரப்பு சிசிடிவி நேற்று வெளியாகியிருந்த நிலையில் இந்த சம்பவத்தில் முக்கிய திருப்பம் நடந்துள்ளது. இது குறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நேற்று மனோசங்கர் என்பவர் தங்களது குடும்ப சொத்தை திமுக கட்சியினர் சரித்திர பதிவேடு ரவுடியுடன் சேர்ந்து கொண்டு அத்துமீறி உள்ளே நுழைந்து அபகரிப்பதாகவும் அதை தட்டி கேட்டால் தாக்குதலில் ஈடுபடுவதாகவும் கூறி புகார் ஒன்றை அளித்திருந்தார். இது தொடர்பான விசாரணையானது நடைபெற்று வரும் நிலையில் இப்போது மற்றொரு தரப்பினரான வசந்த் மற்றும் ராஜன் வடக்கு மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து அந்த புகார் பொய் என்று கூறி தங்கள் தரப்பு புகாரை பதிவு செய்துள்ளனர். அதில் வசந்த் என்பவர் கூறும் பொழுது தாம் வழக்கறிஞராக இருப்பதாகவும் தானும் இந்த சொத்தில் ஒரு வாரிசுதாரர் என்பதால் மனோசங்கரிடம் கேட்டதாகவும் எந்த வகையிலும் அவரை மிரட்டவில்லை என்றும் தாங்கள் கட்சியில் இருப்பதால் அவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் தங்களை திமுக கட்சிக்காரர் என பிம்பத்தை ஏற்படுத்தி விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சொத்து பூர்வீக சொத்து என்றும் 1947ஆம் ஆண்டு தன்னுடைய அம்மாவுடைய தாத்தாவிற்கு பாக பிரிவினை மூலமாக வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதில் பாக பிரிவினை வழக்கு தற்பொழுது வரை சென்று கொண்டிருப்பதாகவும் கடந்த 2022ஆம் ஆண்டு வரை தங்களுடைய தாத்தா பெயரில் சொத்து இருந்ததாகவும் தற்பொழுது அந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இவர்களுடைய பெயருக்கு வந்ததால் எதிர்த்தரப்பினர் வழக்கு தொடர்ந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். சிசிடிவியில் வந்த ஆடியோ வீடியோ விவகாரம் தொடர்பாக விளக்கமளித்த வழக்கறிஞர் ராஜன் அதெல்லாம் போலியாக உருவாக்கப்பட்டது எனவும் 3 குடும்பங்களை இதுவரை மனோசங்கர் தரப்பினர் ஏமாற்றி அவருடைய பெயருக்கு சொத்தை மாற்றம் செய்திருப்பதாகவும் கூறியுள்ளார். பாக பிரிவினை வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருப்பதாகவும் அந்த விசாரணைக்கு பிறகு அனைத்தும் ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
எங்கள் குடும்ப சொத்து சம்பந்தமாக காவல் ஆணையாளரிடம் ஒரு பொய்யான தகவலை பரப்பி கொண்டு வருகிறார். இது சம்பந்தமாக இன்று நாங்கள் இணை ஆணையாளர் அவர்களை சந்தித்து ஒரு புகாராக கொடுத்திருக்கிறோம். பொய்யான புகார் என்று இது சம்பந்தமாக கொடுத்திருக்கிறோம். இது முழுக்க முழுக்க குடும்ப சொத்து சம்பந்தமான ஒரு விஷயம். இதை வந்து அவர் என்ன புகாரா கொடுக்குறாருன்னா, குடும்ப சொத்தை மறந்து திமுகன்ற ஒரு கட்சி பேர் எழுதுறாரு. இதுல ராஜன் என்ற ஒரு திமுக கட்சி கார் தான். ஆனா சொத்துக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். இத கட்சியின் அடிப்படையில வந்து அவர் எடுத்துட்டு போறாரு மனோஜ் சங்கர்ன்றாரு. அவரும் ஒன் ஆஃப் the legal வாரிசு தான், நாங்களும் அந்த குடும்பத்தோட சேர்ந்த வாரிசு தான், சரிங்களா? அதை மறந்து மாமூல் கேட்டு மிரட்டுற இந்த மாதிரி இவங்க எல்லாம் அந்த வாரிசுதாரர்கள் தான். இவங்க சித்தி அத்தை எல்லாமே அவருக்கும் அந்த மனோஜ் சங்கருக்கும் அத்தை சித்தி எல்லாமே, எனக்கும் அத்தை சித்தி எல்லாமே இதுதான். ஆனா இதை மறைத்து அவர் வந்து மாமூலு இந்த மாதிரி யாருன்னு தெரியாது, இந்த மாதிரி லேடிங்க அப்படி இப்படின்னு சொல்றாரு. இது சொத்து சம்பந்தமான அனைத்து ஆவணங்களும் என்கிட்ட இருக்குது. ஆனா நேத்து அந்த மனோசங்கர் அந்த ஆவணத்தை காட்டியிருக்காங்க. அதை விட்டு காட்டாம வெறும் புகாரை மட்டும் பார்த்துட்டு இந்த மாதிரி அட்டிலியம் பண்றாங்க அட்டிலியம் பண்றாங்கன்னா பொதுமக்களுக்கு என்ன தெரியும்?
இந்த புகாரில் இரு தரப்பினரும் இருவேறு விவகாரங்களை முன்வைக்கும் நிலையில் உண்மை என்ன என்பது போலீசார் விசாரணையில்தான் தெரியவரும்.